ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆடு வளர்ப்பில் ஒரு வித்தியாசமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கான ஒரு வித்தியாசமான டாபிக் கொண்டு வந்திருக்கேன். இதோ அந்த டாபிக் உங்களுக்காக. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முழுக்க முழுக்க ஒரு காமெடி சேனலில் எடுத்து தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆடு வளர்ப்பு பற்றி தகவல்கள் நான் நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஆடு வளர்ப்பில் நடக்கப்படும் சோ சோதனைகள், அது இந்த வில்லேஜில் ஒரு காமெடி கலந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக பண்ணதை தான் நான் உங்களுக்காக வீடியோவாக எடுத்து போடுறேன். அது போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சோதனைகள், ஆடு வளர்ப்பு சோதனைகள்னு டாபிக் பார்த்துருப்பீங்க. ஆடு வளர்ப்பு சோதனைகளில் ஃபஸ்ட்டு டாபிக் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு ஃபஸ்ட்டு சோதனை என்னன்னு புரிஞ்சிடும். இதோ உங்களுக்காக.
கால வரைக்கும் போடுவேன். ஏண்டி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப?
பட்டி போட்ட ஆடு இல்லையே, குட்டி போட்ட ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குது.
ஆடு வளர்ப்பு சோதனைகளில் ஒரு மிகப்பெரிய சோதனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது நமக்கு ஆடு ஓட்டிகிட்டு போகும்போது இந்த சோதனை வந்து ரொம்பவே எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒரு இடத்துக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நேராக ஓட்டிகிட்டு போயிருப்போம். கரெக்டாக வேறு எங்கேயும் போகாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆடு வந்து நமக்கு அங்கே ஆகாதோ அந்த மாதிரியான இடத்துக்கு தான் போயிட்டு கரெக்டாக சேரும். சேர்றது மட்டும் கிடையாது, நமக்கு பேச்சு வாங்கி வைக்கும் நல்லா. ஆடுகள் வளர்க்குறதுல இது பெரிய மிகப்பெரிய சோதனையாகவும் இருக்கும். நமக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டாக்கி விட்ரும். அவங்களும் அதை வெயிட் பண்ணுவாங்க, எப்போடா இவன் ஆடு நம்ம வயலுக்கு வந்து மேயும், அப்போ வச்சுக்கலான்டா இவனை. அதுக்கேற்ற போல் நம்மக்கிட்ட இருக்கிற அப்ரசன்ட்டிங்களும் ஒன்று பண்ணோம். என்ன பண்ணோன்னா,
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா? சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அது நல்லா சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கா? ஆயிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சோதனைகள் வந்து மிகவும் எல்லாருக்குமே கண்டிப்பாக இது ஆடு வளர்க்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஆடு வந்து நம்மளை அவமானப்படுத்துறதுல இந்த சோதனை தான் நமக்கு மிகப்பெரிய சோதனையாக இருக்கும். நம்மளை ரொம்ப நான் பார்த்து பார்த்து அவமானப்படுத்தி விட்ரும் இந்தமாரி விஷயத்தில். ஆடு வளர்ப்பில் அடுத்த சோதனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடை நீங்கள் கட்டிடுவீங்க. இப்போ மேய்ச்சல் முறையில் அவுத்து விட்ற ஆடும் இருக்கும், மேய்ச்சல் முறையில் கட்டிட்டு வர ஆடு இருக்கும். நான் வந்து கட்டிட்டு வர டைப் தான், அந்த முறை அந்த முறையில் தான் வளர்க்குறோம். ஆடை கட்டிட்டு வந்துட்டு இதில் பெரிய சோதனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி நம்ம வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வரோம் பாருங்கள். அப்போ நம்ம அதை கட்டிட்டு அவுக்க தான் போவோம். அது என்னமோ அவுக்கிறதுக்கு வராத மாரி விட்டுட்டு பறக்கும் பாருங்கள். அந்த நேரத்தில் கயிறு இறுகி போயிடும். கயிறு அவுக்கிறது ஒரு சோதனையாக இருக்கும் பாருங்கள். அந்த முடிச்சை நம்ம போட்டு போட்டுட்டு அதை அவுக்கிறதுக்கு ஒரு சோதனை இருக்கும் பாருங்கள். அது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமான வேலை. அதை அவுத்துட்டா கூட நம்ம கால் கையில் பின்னி அதை அதை கட்டி வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வரத்துக்குள்ளே அந்த மாதிரி டைமில் எனக்கு சின்ன வயசில் என் வாத்தியார் சொன்னது தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். நீ ஒழுங்காக படிக்கலைன்னா ஆடு மாடு தான் மேய்க்க போவ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வாத்தியாருக்கெலாம் நான் சொல்லிக்கிறேன், ஆடு மாடு மேய்க்கிறதுங்கிறது வந்து நீங்கள் ஐடி கம்பெனியில் உட்காந்து டைப் பண்ணுற வேலையோட மிகப்பெரிய ஒரு கஷ்டமான வேலை தான் ஆடு மேய்க்கிற வேலை. அதனால் இனிமேல் அந்த வேலையை வந்து ஸ்டூடெண்ட்ஸை சொல்லி திட்டாதீங்க. ஏன்னா அந்த இந்த அந்த வேலைக்கு அந்த வேலையில் ப்ரெஷர் மட்டும்தான் இருக்கும். இந்த வேலையில் இந்த சோதனைகள்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் ஆடு வளர்ப்பில் ஒரு மிகப்பெரிய சோதனை, மூணாவது சோதனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்ப்பு நம்ம காலையிலேருந்து கஞ்சி தண்ணிக்காக ஊற வச்சு, புண்ணாக்கு தண்ணியெல்லாம் ஊற வச்சு, கஞ்சி தண்ணியெல்லாம் ஊற்றி, தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம். வச்சுட்டு சாயந்தரம் அது தண்ணி குடிக்க வரும்போது ஒரு ஆடுக்கு பெரிய ஆடுக்கு வைப்போம் ஃபஸ்ட்டு. வச்சதுமே நம்ம அசர்ற கேப்பில் பார்த்து அந்த தண்ணியை தட்டி விட்ரும் பாருங்கள்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ ஐயோ, அட பாவிகளா, ஐயோ.
அதனால் அதுக்கிட்ட ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம பக்கத்துலேயே நிற்கணும். அது தண்ணி குடிக்கிற வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது ரொம்பவும் அதான் இந்த ஆடு வளர்ப்பு சோதனைகளில் அதுவும் ஒரு சோதனை உண்டு. பரிதாபம்னே சொல்லலாம் நம்ம விஷயத்தில். காலையிலேருந்து நம்ம கஷ்டப்பட்டு தண்ணியை வர வச்சு வந்து பார்த்தா தட்டி விட்டுரும் பாருங்கள். அப்போது ஒரு மனசுக்கு ஒரு கோவம் வரும் பாருங்கள். ஆனால் அந்த கோவத்தையும் காட்ட முடியாமல் அடுத்த தண்ணிக்கு ரெடி பண்ணணும். இதுதான் அடுத்த சோதனை. ஆடு வளர்ப்பில் அடுத்த சோதனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது சோதனைன்னு சொல்கிறதோட வேதனைன்னு சொல்லலாம். என்ன வேதனைன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகள் குட்டி போடுறது. பகலில் குட்டி போடுறது பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளை நம்மளை வேணுக்குன்னே காத்திருக்க வச்சு நைட்டில் குட்டி போடும் பாருங்கள். நைட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு. அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு சிவராத்திரி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகலில் குட்டி போடுறது வந்து பகலில் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்குள்ளே ஒரு நஞ்சு போட்டுரும். நஞ்சுங்கிறது வெளியானால் தான் அதை ஆடு சாப்பிட்டுடுச்சுன்னா அது ரொம்ப ஆபத்து. அதேமாதிரி அது வந்து நம்ம கட்டி அதை எடுத்துகிட்டு போய் மூலையில் ஏதோ ஒரு சாக்கில் எடுத்துகிட்டு போய் தான் கட்டி வைப்போம். அதனால் ஆடு குட்டி போடுற அப்போது பார்த்தீங்கன்னா, ஆடு குட்டி போடுற அன்னைக்கு வந்து நம்ம நஞ்சை வந்து கரெக்டான டைமில் கரெக்டாக எடுத்துடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அது ஆடு நைட்டு குட்டி போடுது பாருங்கள், அன்றைக்கி நம்மளுக்கு சிவராத்திரி. அடுத்த நாள் நமக்கு நம்ம காலி. இது வந்து ஆடு வளர்ப்பு சோதனைகளில் எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக நைட்டு குட்டி போட்டிருக்கோம். எல்லார் வீட்லேயும் ஆடு வளர்க்குற எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்பீங்க. நஞ்சு போடுறதுக்கு நம்ம விடிய விடிய பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். அது நம்ம கொடுத்து ஆகலைன்னா அது வந்து நமக்கு தான் ஆபத்து. அதனால் ஆடு வளர்ப்பில் அது ஒரு சோதனை. ஏன் அந்த குட்டி போடுறது பகலில் குட்டி போடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது குட்டி போடுறது எப்போன்ட்டு தெரியாது, அது இயல்பு இயல்பு தான். ஆனால் அன்றைக்கி நம்ம முடிவு பண்ணிடணும், இன்றைக்கி நமக்கு சிவராத்திரி. ஸோ ஆடு குட்டி போட்டுருச்சுன்னா நஞ்சு போடுற வரைக்கும் அது கஞ்சி தண்ணி வச்சு பக்குவப்படுத்தி தழைகள் இலைகள் எல்லாத்தையும் கொடுத்து ஆட்டுக்குட்டியை ஊட்டி விட்டு இது இதே போல் தான் நாங்கள் லாஸ்ட்டாக இப்போ குட்டி போட்டுச்சு பாருங்கள். அது நைட்டில் தான் குட்டி போட்டுச்சு. விடிய விடிய உட்காந்து நஞ்சு போடுற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் எடுத்துட்டோம். ஒரு சில ஆடுகள் வந்து சீக்கிரமாகவும் நஞ்சு போட்டுரும், ஒரு சில ஆடுகள் வந்து போடவே போடாது. அதுக்கு கஞ்சி தண்ணி வைக்கணும், அதுக்கு இது பண்ணணும், பக்குவம் பண்ணி அந்த நஞ்சை எடுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுவும் ஆடு வளர்ப்பில் ஒரு பெரிய சோதனை. சோதனை இல்லை, வேதனை. ஆனால் நல்ல விஷயந்தான். ஆடு குட்டி போடுறது நல்ல விஷயந்தான். அதுக்கு நேரங்காலம் பகலில் போடுமா இருட்டில் போடுமான்னு தெரியாதுல்ல. போட்டாலும் ஆடு குட்டி போட்ட பிறகு தான் நமக்கு வேதனை. நஞ்சு போடுறதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இந்த வீடியோவை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிரிப்பு வரும். அப்படி சிரிப்பு வந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கை தட்டிடுங்க நண்பர்களே. இது போல் நம்ம அடுத்த சோதனைகள், ஆடு வளர்ப்பில் சோதனைகள் என்னென்ன நீங்கள் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த பா இது பார்ட் ஒன் தான். கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரத்தில் பார்ட் டூ உங்களுக்காக போடுறேன். அனைவருக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல சோதனைகள் இருக்கட்டும், நல்ல ஆடு வளர்ப்பு பற்றின தகவல்களோட உங்களோடு சந்திப்போம். வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகள்.
N C S Tamil B G M. N C S Tamil B G M.
N C S Tamil B G M.